சொல்றாரு, பெரிய நிர்வாக பொறுப்புல உள்ள ஒரு பேரை சொல்ல விரும்பல. அவரு என்ன சொல்றாருன்னா, Hadhees ஆய்வு பண்றாங்க. என்னன்னா, ரமணா படம் பார்த்திருக்கீங்களா? ரமணா படத்துல குற்றவாளியை விஜயகாந்த் கண்டுபிடிப்பான் தெரியுமா? கண்டுபிடிப்பான். எப்படி கண்டுபிடிப்பான்? இவன் அவன் அவன் அம்புட்டு பேரையும் பாக்குறது. எல்லா பேத்துக்கு மத்தியில என்ன தொடர்பு? எல்லா பேரும் ஒரே காலேஜ்ல படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து குற்றவாளியை கண்டுபிடிப்பார். அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்னா, Quran உக்கு முரணா இருக்குதுல அந்த Hadheesகளை எல்லாம் எடுத்துக்கணுமா? Quran உக்கு இவங்களுக்கு என்னென்ன முரணா தெரியுதோ அம்புட்டு Hadhees ஐயும் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த Hadhees எல்லாம் வச்சுட்டு அதுல வரக்கூடிய அந்த ஆட்கள் இருக்காங்கல்ல, ஆட்களை பார்க்கணும். அந்த கிரிமினல் யாரு, யார் யாருக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லி நம்ம அப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டாங்க. தூக்கி வாரி போட்டுருச்சு.
இப்ப சமீபத்தில் அவர் வெளியிட்டது என்னன்னா, அவர் மாநில நிர்வாகக்குள்ள சொன்னதாகவும், மாநில நிர்வாகிகள் நான் எப்பேற்பட்ட இயக்கத்துக்கு வெளியே வந்தேன் தெரியுமா, நான் ஏன் வந்தேன் தெரியுமா, நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுக்கு போயின்னு சொல்றேங்க அப்படின்னு அவர் வராரு. என்னவா, இந்த ரமணா படம் இருக்கு இல்லைங்க, அந்த படம் எப்படி இருக்குன்னு தெரியும். அவரே பார்த்த மாதிரி விளக்குறாரு. அந்த படத்துல குற்றவாளி எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, கூட்டம் கூட்டமா ஒரே காலேஜ்ல படிச்சவங்களை கண்டுபிடிச்சாங்க இல்லைங்க. இதே மாதிரி ஒரு நிர்வாகி, பேர் சொல்ல விரும்பல, அந்த நிர்வாகி சொன்னாரு, நம்ம ரமணா ஸ்டைல Hadheesகளை ஆய்வு செய்வோமே, இந்த பலவீனமா உண்டாக்குனா அவங்க எங்கெல்லாம் இருக்காங்கன்னு தேடுவோமே. இப்படி இப்படி தேடினா என்ன ஆகும், எல்லா Hadhees உம் போயிரும், உருவாயிடுச்சு அந்த இயக்கத்துல அப்படி ஒரு கூட்டம் உருவாயிடுச்சுங்க அப்படின்னு பேசுறாரு. அதை பார்த்தா எல்லாருக்கும் தெரியும், இவன் நம்ம ரமணா படம் பார்த்த மாதிரில பேசுறான் என்று சொல்வார்கள். நடந்தது என்ன தெரியுமா? நான் தான் அவர்கிட்ட கேட்டேன். நானும் அப்துல் கரீமும் சகோதரர் ஒளி அவர்களும் அப்பாஸ் அலி 4 பேர் ராமநாதபுரம் தர்பியாக்கு போயிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். என்ன கேட்டேன்னா, ஷியாக்களுடைய ஊடுருவல் Hadhees கலையில் வந்திருக்கிறது, Hadheesகளை ஏற்பட்டிருக்கிறது. அபூபக்கர் ஜஸ்ஸாஸ் சொல்லி இருக்கிறாரு. அபூபக்கர் ஜஸ்ஸாஸ்னா இது சூனியம் தொடர்பாக ரசூல்லாவை இழிவுபடுத்துவதற்குத்தான் ரசூல்லா பேர்ல இட்டு கட்டி இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. இது எதிரிகளின் ஊடுருவலுங்கிறாரு. அப்ப நம்ம ஒரு ஐடியா பண்ணுவோம், இது போன்ற எதிரிகளின் ஊடுருவல் இருக்க செய்யும், எந்தெந்த அறிவிப்பாளர்களே அவன் வராங்க நம்ம தேடுவோம் அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, என்ன ரமணா ஸ்டைல கேட்க சொல்றீங்களா? அவர் தான் கேட்டார். அப்ப நான் சொன்னேன், இல்ல அப்படி இல்லைங்க, அதுவே ஒரு கிரைம் பிரான்ச்சை வச்சுதான் படத்தை உண்டாக்கி இருக்கிறான். இந்த கான்செப்ட் ஆரம்பத்திலே உள்ளது. கூட்டாக சதி செய்பவர்கள் ஒரு குழுவாக ஆலோசனை செய்திருப்பார்கள், அதானே அந்த கூட்டு சதி நடந்திருக்கும். ஏன்னு கேட்டா அப்பாசியாக்கள் உமையாக்கள்னு ரசூல்லாவுக்கு பிறகு பெரிய பெரிய கலவரங்கள் நடந்திருக்குது, ஏதோ ஒரு சதி இந்த ஷியாக்கள் பண்ணிருப்பாங்களோ அப்படிங்கும் போது அப்பாஸ் அலி தான் சொன்னாரு, நான் அந்த வகையில ஒரு ஆய்வு செஞ்சேன்னு. அது தெரியுமா யாருக்காவது? நான் அப்படி ஒரு ஆய்வு செஞ்சேங்க. ரசூல்லாவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த பள்ளி ஊதி விட்டதுன்னு சொன்ன Hadhees ல எல்லா அறிவிப்பாளர் வரிசையில உபைதுல்லா பின் மூசா வராரு.
அவர் ஷியாக்காரருங்க, நீங்க சொன்ன கான்செப்ட்ல தேடினா நிறைய கள்ள போய் சிக்கு வாங்கினாரு. அப்பதான் அவர் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போறது ஒரு டைம், அந்த சவுதிக்கு போற டைம். அப்ப நான் சொல்றேன், இப்ப நீங்க அங்க போறீங்க, 20-30 நாள் அங்க ஃப்ரீயா இருப்பீங்க, இது மாதிரி நான் சொன்னது அது தேடி பாருங்க. ஏன்னு கேட்டா ஒரு இடத்துல வரும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 ஒட்டகங்களை அறுக்க சொன்னாங்க, 63 வரைக்கும் ரசூல் அறுத்தாங்க, பிறகு என்னைய அறுக்க சொன்னாங்கன்னு அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. இது லைஃப் இல்ல. நான் ஒரு கேள்வியா தான் கேட்டேன். இது நிர்வாக குழுவோ, மேலாண்மை குழுவோ, தணிக்கை குழுவோ, விவாத குழுவோ, எந்த குழுவுக்கு நான் கொண்டு போகல. அப்பாஸ் கேட்டேன், 63 வயசில் நான் என்னை அறுக்க சொன்னார்கள் அலி சொல்றதை பார்த்தா இது ஷியாக்காரர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த தூதுத்துவம் 63 வயசோட முடிஞ்சு போயிரும், அதுக்கு பிறகு இந்த உலகத்தை ஆள்பவர் அலிதான் என்று இட்டு கட்டுறதுக்கு உண்டாக்கணும் ஹதீஸோ? எனக்கு ஒரு டவுட் வருதுங்க, நீங்க அதை பத்தி ஆய்வு செய்யுங்க என்று சொல்லும் பொழுது என்ன சொன்னாரு? ஏய், நீங்க எல்லாம் ஹதீசுகளை மொத்தமா நிராகரிக்கிறவங்க, உங்க ஜமாத் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லல. இன்ஷா அல்லாஹ் நான் அங்க போனா ஒரு 15 நாள் ஃப்ரீயா இருப்பேன், நான் ஆய்வு செஞ்சு சொல்றேன்னு போனார். இப்போ நல்ல புள்ள கணக்குல அதற்காகத்தான் அந்த கூடாரத்தின் வெளியே வந்தேன்னு ரெட்டை வேஷம் போட்டுக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்.